மோடி பார்த்த வேலை, இந்திய விமானங்களை சுட்டுத் தள்ளிய பாகிஸ்தான், போட்டுக் கொடுத்த ராணுவ அதிகாரி. இந்திய அரசியல் தலைவர் நிலைப்பாடு என ராணுவ அதிகாரிகள் குறிப்பிட்டது யாரை என பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளனர். இந்திய விமானப்படை கடந்த மே மாதம் ஏழாம் தேதி பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள் முகாம் மீது தாக்குதல் நடத்திய போது சில போர் விமானங்கள் இழந்ததாக இந்தோனேசியாவிற்கான இந்திய பாதுகாப்பு இணைப்பாளர் கேப்டன் சிவகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் ஆபரேஷன் சிந்தூரின் போது எல்லையை தாண்டி பாகிஸ்தானின் ராணுவ முகாம்கள் அல்லது வான் பாதுகாப்பு நிலையங்கள் மீதோ எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாது என இந்தியாவின் அரசியல் தலைமை வலியுறுத்தியது இதற்கு காரணம் என்றும் சிவகுமார் பேசியிருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய விமானப்படை சில விமானங்களை இழந்ததாக பாதுகாப்பு படைத்தலைவர் ஜெனரல் அனில் சௌகான் சிங்கப்பூரில் கடந்த மே முப்பத்தொன்னாம் தேதியன்று பேசியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது கடற்படையில் கலோனா பதவிக்கு இணையான பொறுப்பில் உள்ள சிவகுமாரின் இந்த கருத்தானது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரின் பொழுது நமது விமானப்படை விமானங்கள் எத்தனை சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற தகவலை பிரதமர் மோடியில் தலைமையிலான மத்திய அரசு தற்போது வரை வெளியிடவில்லை. அதே நேரம் பிரான்சிடமிருந்து இந்தியா வாங்கிய ரஃபேல் விமானங்களில் மூன்று உட்பட ஆறு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. ஆனால் அது முற்றிலும் தவறு என இந்திய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாம் தேதியன்று பாகிஸ்தான் இந்தியா வான்போரின் பகுப்பாய்வு மற்றும் வான் சக்தியின் பார்வையில் இந்தோனேசியாவின் முன்னேற்பாடு உத்திகள் என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் பங்கேற்றார். அப்போது இந்திய ஆபரேஷன் சிந்தூரின் பொழுது பல விமானங்களை இழந்ததாக இந்தோனேசியாவை சேர்ந்த பங்கேற்பாளர்கள் பேசினார்கள். அதனை மறுத்த சிவகுமார், பல போர் விமானங்களை இழந்தோம் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதே நேரம் சில விமானங்களை இழந்ததை ஏற்றுக்கொள்கிறேன். அதுவும் பாகிஸ்தானின் ராணுவ தளங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு மையங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது. அரசியல் வழிகாட்டுதல் மட்டுமே ஆகும். இழப்புகளுக்கு பிறகு திட்டங்களை மாற்றி ரேடார் போன்ற ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினோம். இதனால் எதிரி நாட்டின் வான் பாதுகாப்பு அம்சங்களை வீழ்த்தினோம். அதன் காரணமாகவே பிரம்மோஸ் ஏவுகணை உள்ளிட்டவற்றை கொண்டு நடத்திய தாக்குதல் எளிதாக இருந்தது என சிவகுமார் விளக்கமளித்துள்ளார். கேப்டன் சிவகுமாரின் பேச்சு வெளிச்சத்திற்கு வந்ததும் ஆபரேஷன் சிந்தூரை மத்திய அரசு கையாண்ட விதம் குறித்து காங்கிரஸ் கட்சிகள் மீண்டும் கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளது. அரசியல் தலைவர் என அவர் குறிப்பிட்டது பிரதமர் மோடியைத்தான் என்றும் முறையான திட்டமிடலின்றி நடத்திய தாக்குதல் காரணமாகவே நாம் இழப்பை சந்தித்ததாகவும் மோடி தலைமையிலான அரசை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். பஹல்காம் தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்ட காங்கிரஸ் தொடர்ந்து வலியுறுத்தினாலும் மத்திய அரசு அதற்கு முன்வரவில்லை. இந்நிலையில்தான் அரசியல் தலைவர்களின் முடிவாலோ நாம் சில போர் விமானங்கள் இழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. விமர்சனங்கள் அதிக அளவில் குவிந்து வரும் நிலையில் இந்தோனேசியாவில் உள்ள இந்திய தூதரகம் கேப்டன் குமாரின் பேச்சு தொடர்பாக ஊடக அறிக்கைகள் அவரது விளக்கத்தின் நோக்கத்தை தவறாக சித்தரிப்பதாக விளக்கமளித்துள்ளது. மேலும் இந்திய ஆயுதப்படைகள் நமது அண்டை நாடுகளில் உள்ள வேறு சில நாடுகள் போலல்லாமல் பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் தலைமையின் கீழ் செயல்படுகின்றன என்பதை கேப்டனின் பேச்சு வெளிப்படுத்தியுள்ளது. பயங்கரவாத உள்கட்டமைப்பை குறிவைப்பதே ஆபரேஷன் சிந்தூரின் நோக்கம் என்றும் இந்தோனேசியாவில் உள்ள இந்திய தூதரகம் விளக்கமளித்துள்ளது.